இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மழை பெஞ்சு தொடர்ந்து ஒரு 10 நாளில் ஈரத்துக்கு எல்லா களையும் முளைச்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ களை முளைச்சிட்டு இருக்குதுன்ட்டு. அதை நான் இன்னைக்கு நான் எங்கள் அக்கா எங்கள் தாத்தாலாம் இதை சுத்தம் பண்ண போகிறோம். தென்னை மரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம் இதெல்லாம் இருக்கிறதுனால அதுக்கு வரப்பு கட்ட போகிறோம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா விறகு எடுத்து நிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை அடுப்புக்கே எடுத்துகிட்டு போய் போட போகிறாங்க. அங்கே எங்கள் தாத்தா களை வெட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானும் கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு என் ஃப்ரெண்டு சார்லி எனக்கு உதவி செய்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாடா சார்லி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எவ்வளோ பெரிய கட்டியை வீட்டு போகிறான். எடுத்துகிட்டு வாடா சார்லி.
நேற்று கையில் போடுறாங்க, நேற்று கையில் போடுறாங்க.
ம், நானும் இது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் போட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு கொடுத்துட்றேன்.
சார்லி இந்தா.
முல்ல முல்ல
சரி வா சார்லி போகலாம். இது தூக்கி போய் போட்டு வந்துடலாம் வா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் எங்கள் அக்காவும் இங்கே இருக்க கல்லெல்லாம் க்ளீன் பண்ணுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் நண்பனும் உதவி செய்கிறானா. சார்லி இந்தா, தூக்கிட்டு போய் போடு. சார்லி இதில் போடு.
எங்கிட்ட
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து கல்லெல்லாம் எடுத்து போட்டோம். இப்போ இங்கே இருக்க களையெல்லாம் வெட்டி செடிங்களுக்கு வாக்கில் போட போகிறோம்.
என்னோட சோத்து.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நானே